Hi guys, welcome to Divya Rani Samayal and vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாதாம் பால் எப்படி செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாதாம் பருப்பை வந்து நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அது ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி தோல் தோல் மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடணும். தோல் வந்து டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு பருப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் பருப்பு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி, இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும், நல்ல எனர்ஜியும் கூட. பாதாம் பால் வந்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு பசியும் இருக்காது, நல்ல டெம்ட்டாக ஃபுல்ஃபில்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாதாம் பருப்பை வந்து நான் இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கிறேன். நான் மொத்தமாக உரித்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பால் வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டர் பாலில் வந்து ஒரு கிளாஸ் வாட்டர் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸஸாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பால் வந்து காய்ஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பாதாம் பருப்பை. பாதாம் பருப்பை அரைக்கிறதுக்கு மிக்சி ஜார் நான் ஒன்று எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் வந்து பாதாம் பருப்பை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பாதாம் பருப்பு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கினதுக்கப்புறமா கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவு குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ வந்து நம்ம உடம்புக்கு ஹெல்த்தி மட்டும் இல்லாமல் நல்ல ஃப்ளேவரையும் கொடுக்கும். குங்குமப்பூ ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். குங்குமப்பூ சேர்த்த உடனே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் எதுக்காக பார்த்திங்கன்னா நல்ல வாசனை மட்டும் இல்லாமல் குடிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே நல்லா பிடிக்கும், நல்ல ஃப்ளேவரையும் கொடுக்கும். அதனால் ஏலக்காய் ரெண்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து காய்ச்சின பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இப்படி தான் கிடைக்கும். ஒரு பேஸ்ட்டு கண்டென்ட் வந்ததுக்கப்புறமா கொதிச்சிட்ருக்க பாலில் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்து மிக்ஸ் ஆன உடனேயே நம்ம இந்த பேஸ்ட்டை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நான் என்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன்றது உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். பாதாம் பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்த உடனே கலர்ஃபுல்லாக இப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆல்மோஸ்ட் பாதாம் பால் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே வந்து நான் கொஞ்சம் குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கிரைண்ட் பண்ணும்போது குங்குமப்பூ ஆட் பண்ணேன், இருந்தாலும் ஃப்ளேவருக்காக நான் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளேவர் வேணும், இன்னும் கொஞ்சம் கலர் வேணும், கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். நான் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நடுவில் நடுவில் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அடி பிடிக்கிற ஸ்டேஜ் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் திக்கான உடனே நம்ம சர்வ் பண்ணிடலாம். கூடவே வந்து நான் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம குடிக்கிறப்போ கடிப்படும் போது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.